Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, உங்களுக்கெல்லாம் அண்ணனோ தம்பியோ இருந்தால், அண்ணனாக இருந்தால் தம்பியை பிடிக்கும் என்ன, தம்பியாக இருந்தால் அண்ணனை பிடிக்கும்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பிக்கு செய்த துரோகம் அதனால் ஏற்பட்ட தண்டனை அப்படின்ற கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஒரு ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. அண்ணன் பேர் ராஜேந்திரன், தம்பி பேர் கஜேந்திரன், சரிங்களா? அவங்க ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடையை வச்சு தொழில் பண்ணிக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வராங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக குடும்பம் பெருசாகுது. அதனால் தன்னோட உழைப்பை மேலும் அதிகப்படுத்தினா மட்டுமே அடுத்த படிக்கு போக முடியும் அப்படின்றதுனால இரண்டு பேரும் ராப்பகல் இல்லாமல் யோசித்து அவங்களோட வாழ்க்கையை மேலும் மேலும் மேம்படுத்துகிறாங்க. இதனால் அவங்களோட மளிகை கடை என்ன ஆகுதுன்னா மொத்த விலை கடை, அதாவது ஹோல்சேல் கடையாக மாறுது. இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கை நிலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அண்ணன் வந்து ரொம்பவுமே தன்னலம் அதிகமாக இருக்கிறவன். தம்பி வந்து அண்ணன் என்ன சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிற ரொம்ப ரொம்ப நல்லவன். இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் மளிகை கடையில் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, கடையை மூடிட்டு வீட்டுக்கு வரும்போது வந்து ரொம்ப மழை, பயங்கரமான மழை. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி அண்ணனும் தம்பியும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வீட்டில் வந்து அந்த இரவு உணவை முடிச்சுட்டு படுக்கலான்னு போகும்போது வந்து கதவு வந்து வேகமாக தட்டுற சவுண்டு கேட்குது. என்னடா தூங்க போகிற டயத்துக்கு வந்து இந்த மாதிரி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரிச்சலோட கதவை வந்து திறக்கிறாரு அண்ணன் ராஜேந்திரன். கதவை திறந்து பார்த்தா வெளியில் ஒரு துறவி நின்றுட்டுருக்காரு. அவரை பார்த்த உடனே என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு லுக்கு விடுறாரு. அது அவரை பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிடுது, நம்ம வந்து வேண்டா விருந்தாளி அப்படின்றது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல், ஐயா ரொம்ப மழை இருக்குது, என்னால் வேறு எங்கேயும் போக முடியல, தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு வெளியில் திண்ணையில் படுத்துக்கிட்டு காலையில் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து, என்ன ரோட்டில் வரவன் போகிறவனுக்கெல்லாம் படுத்து தூங்குறதுக்கு நாங்கள் இங்கே என்ன சத்திரமாக கட்டி வச்சுருக்கோம், கோயிலோ குளமாக இருக்கும், அங்கே எங்கேயாவது போய் படுத்து தூங்க போ போன்னு சொல்லிட்டு அவரை துரத்தி விட்டுட்டு கதவை டமார்னு சாத்திடுறாரு. அதை கேட்ட அந்த துறவி வந்து கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அவரை திரும்ப வெளியில் பார்க்குறாரு. பயங்கரமான மழை, முன்ன இருந்த மழையை விட இப்போ ரொம்பவுமே அதிகமாக மழை பெய்ய ஆரம்பிக்குது. சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து இந்த வெளியில் பேசிகிட்டு இருந்ததை தம்பி கஜேந்திரன் கேட்டுடுறாரு. கேட்ட உடனே ஐயோ பாவம்னு நினச்சிட்டு அவர் மனைவி கிட்ட சொல்லி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் சாதம் குழம்பு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டு கதவை திறந்து வெளியில் வராரு. வரும்போது அந்த பெரியவர் நடந்து போயிட்டுருக்காரு. ஐயா கொஞ்சம் நில்லுங்க, முன்ன பேசுனது எங்கள் அண்ணன் தான், அவர் எப்பயும் அப்படி தான், தப்பாக எடுத்துக்காதீங்க, வாங்க வந்து எங்கள் திண்ணையில் தாராளமாக படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, வந்து படுத்து தூங்கிட்டு காலையில் மழை நின்னதுக்கப்புறம் நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே ரெண்டு பேரும் வராங்க. அவங்க வீட்டில் வந்து உட்காரும்போது, ஐயா இந்தாங்க இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட உடனே அவர் வந்து இன்னைக்கு அவர் ஏற்கனவே கொலை பட்னியில் தான் இருக்கார், மழை அதனால் யாரும் அவருக்கு சாப்பாடு போடலை, சரி இன்னைக்கு பட்னியோடு தான் தூங்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் அந்த சாப்பாடை பார்த்த உடனே ஆனந்த கண்ணீர் வராத குறைய அதை வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறார். சரி ஐயா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் உள்ளே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போவார். போகும்போது வந்து ஒரு பாயும் ஒரு போர்வையோடு வெளியில் வருவார். வந்தவுடனே, ஐயா ரொம்ப மழை பெய்யுது, நீங்கள் ஏற்கனவே ரொம்ப நனைஞ்சிருக்கீங்க, இதில் நீங்கள் அப்படியே படுத்து தூங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குளிரும், தூக்கம் வராது, அதனால் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன ரூம் இருக்குது, அதில் நீங்கள் படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். சரின்னு சொல்லிட்டு அவரும் போவார். போயிட்டு அந்த பாயையும் போர்வையும் கொடுத்துட்டு அவர் அவர் வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு. வந்து காலையில் விடியுது, மழையும் நின்றுடுது. அப்போ வந்து அந்த துறவி என்ன பண்ணுவார்னா, சரி இடம் கொடுத்தும் சாப்பாடு கொடுத்து இந்த புண்ணியவானுக்கு ஒரு நன்றியாவது சொல்லிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப முன்னாடி வந்து கதவை தட்டுறாரு. தட்டின உடனே திரும்ப அந்த துறவியை பார்த்த உடனே அவருக்கு வந்து, என்ன ஐயா நேற்று தான் துரத்தி விட்டல, திரும்ப ஏன் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு வந்து, ஐயா ஐயா நான் வந்து நேற்று நைட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்த அறையில் தான் படுத்து தூங்கினேன், நீங்கள் வந்து இடம் கொடுக்கறனால உங்கள் தம்பி வந்து நேற்று எனக்கு இடமும் கொடுத்து சாப்பாடும் போட்டார், அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளத்துக்கு வந்து என்னால் நன்றி சொல்லாமல் போக முடியல, அதனால தான் அவர் இருந்தால் வர சொல்லுங்கள், நான் அவருக்கு நன்றி சொல்லிட்டு போகணும் அப்படின்னுவார். அவரெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கு வந்து அப்படியா சரின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஓலைச்சுவடியை கொடுத்து, இந்த ஓலைச்சுவடியை கண்டிப்பாக மறக்காமல் அவருக்கு கொடுத்துருங்க, இதில் வந்து புதையல் எங்கே இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு ரகசியம் இருக்குது, அதை எடுத்து அவர் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார். போனோடனே ஒரு உடனே அந்த ஓலைச்சுவடியை எடுத்துக்கிட்டு தன்னோட அறைக்கு வருவார். வந்து தன்னோட மனைவி கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி அந்த துறவி வந்து ஒரு ஓலைச்சுவடி கொடுத்துட்டு போயிருக்கான், அதில் ஏதோ அதில் எழுதியிருக்கான், அதை வச்சு நம்ம புதையல் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பிக்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியை பிரித்து பார்ப்பாங்க. அதில் என்ன இருக்குன்னா, யானை தலை மீது ஆனை கால் சேர்த்தால் ஒரு மேடு வரும், கண்கள் இரண்டு காது இரண்டு கால்கள் இரண்டு கைகளும் இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடியில் எழுதியிருக்கும். என்னடா இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப படித்து பார்ப்பாங்க. கணவனும் மனைவிக்கும் எதுவுமே புரியறது கிடையாது. கொஞ்ச நேரத்தில் ஒரு பேனாவும் பேப்பரும் எடுத்து அந்த விடுகதையை கையில் எழுதி அந்த பேப்பரை எழுதிக்கிறாங்க. எழுதிக்கிட்டு தம்பிக்கிட்ட போயிட்டு கேட்கலான்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தம்பி வந்து நல்லவர் மட்டும் கிடையாது, ரொம்பவுமே அதி புத்திசாலி. அவங்க தம்பிக்கிட்ட போய், தம்பி உங்கள் அண்ணி ஏதோ ஒரு விடுகதை போடுறா, இதுக்கு என்ன பதிலும் என்னால் கண்டுபிடிக்க முடியல, இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்த்துட்டு 2-3 முறை யோசித்து யோசித்து திரும்ப திரும்ப படித்து பார்க்குறாரு. அவருக்கு விடை தெரிஞ்சிருது. என்ன அப்படின்னா, யானை தலை மீதுன்னா ஆவை மட்டும் எடுத்துக்கணும். ஆணை சேர்த்தால் ஆணைனா யா நையில் நையை மட்டும் எடுத்துக்கணும். அப்படின்னா ஆ நை ஆணை அப்படின்றது தான் ஆணை என்று. மேடுன்னா மலை, அதை தான் ஆணை மேடு அப்படின்றது தான் ஆனை மலையை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. ஓ இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லிட்டு சரிடா நன்றிடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு அவங்க மனைவிக்கிட்டையும் சொல்கிறாங்க, அது வந்து பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த நல்ல நாளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பௌர்ணமியும் வருது. அவரும் அவரோட மனைவியும் சேர்ந்துக்கிட்டு அந்த ஆனைமலைக்கு போகிறாங்க. அந்த குறிப்பில் சொன்ன மாதிரி தேடி அந்த இடத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி தோண்டி எடுக்கும்போது அதில் புதையலும் கிடைக்குது. அதில் சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே இதில் எப்படியாவது தம்பியை சேர்க்கக்கூடாது, எப்படியாவது தம்பியை வீட்டை விட்டு துரத்துறமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசித்து திட்டமிடுறாங்க. அப்போ வந்து அவங்க தம்பிக்கிட்டே, தம்பி உனக்கும் குடும்பம் பெருசாகிடுச்சு, எனக்கும் குடும்பம் பெருசாகிடுச்சு, இதுக்கு மேலே இந்த வீட்டில் வந்து நம்மளால் வாழ முடியாது, அதனால் உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு. உடனே அவங்க தம்பி வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் கரெக்டு தானா, நீங்கள் எது சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரின்னு மண்டி ஆட்டிடுவார். அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க அண்ணன் வந்து புதையல் எடுத்ததும் கிடையாம இப்போ நல்லா ரன் ஆகிட்டுருக்கார ஒரு மளிகை கடையையும் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற நல்ல நிலைமையில இருக்க வீடையும் அவர் எடுத்துப்பார். ஒன்றுமே ஓடாத ஒரு சின்ன மளிகை கடையும் பழைய பாழடைஞ்ச வீடையும் அவங்க தம்பிக்கு கொடுத்துருவாரு. அதையும் எடுத்துக்கிட்டு அவர் வந்துடுவார். அவர் அண்ணன் வந்து அண்ணனோட தனக்கு கிடைத்த புதையலை கொஞ்சம் கொஞ்சமாக விற்று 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 ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். தம்பி என்ன பண்ணுவார்னா, அந்த கடையில் வந்து நாள் பட நாள் பட ஒன்றுமே ஓடாது, அப்படியே வறுமையில் விழ ஆரம்பிக்கிறாங்க. அன்றாட சாப்பாட்டுக்கே என்ன பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு அவர் ரொம்பவுமே ஏழ்மையான நிலைமைக்கு போயிடுவார். அப்போ யோசிக்கிறாரு, நம்ம என் நல்லது தான் நினைக்கிறோம், இருந்தாலும் ஏன் கடவுள் நம்மளை இப்படி சோதிக்கிறாரு, ஆனால் என்னென்ன நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவரோன்னு நினச்சிக்கிட்டு, சரி இந்த மளிகை கடையில் ஒன்றும் இல்லை நம்மளுக்கு, கம்முன்னு இதை இழுத்து மூடிட்டு நம்ம வேறு ஏதாவது தொழில் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது வந்து சரி பழைய பேப்பர் வாங்கி அதை வந்து நம்ம விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடாக பழைய பேப்பர் வாங்கி விற்பார். அதில் போதுமான வருமானம் இல்லாமல் இருந்தாலும் சரி இது தினத்தில் ஒரு 2 வேளையாவது சாப்பிட்ற அளவுக்காவது அவருக்கு வருமானம் இருந்தது. அதை வச்சு தன்னோட வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்காரு. அப்போது ஒரு நாள் வந்து ஒரு ஓலைச்சுவடி அவர் தேடி வருது. எப்படின்னா, அவங்க அண்ணன் வாழ்ந்துட்டு இருந்த வீட்டில் வந்து எல்லா பேப்பர்களையும் அந்த கடைக்கு பழைய கடைக்கு போட சொல்லி அந்த வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுவார். அதுதான் அங்கே வரும்போது வந்து அந்த ஓலைச்சுவடியில் இருந்த மாதிரி நம்மளுக்கு வந்து புதையல் கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த ஓலைச்சுவடி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஓலைச்சுவடியும் அந்த வீட்டிலேயே போட்டு போயிருப்பார். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வரும்போது அது அவங்க தம்பி கைக்கு கிடைக்கிது. அதை எடுத்து பிரித்து பார்க்கும்போது வந்து அவர் அண்ணன் கேட்ட கேள்வி அதில் இருக்குது. அது கேட்ட உடனே அப்போ தான் அவருக்கு புரியுது, நம்மளை அண்ணன் ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கோவத்தோடு இருக்கும்போது அதில் பாதி மட்டும்தான் அவர் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து எழுதி எடுத்துகிட்டு போனதில் வந்து கண்கள் இரண்டு, காது இரண்டு, கால்கள் இரண்டு, கைகளும் இரண்டு அப்படின்றத அவர் விட்டிருப்பார். அது வந்து அதோட சேர்ந்தது இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஆனால் அந்த முழுமையாக படிக்கும்போது வந்து அவர் 2-3 முறை திரும்ப திரும்ப படித்து பார்க்குறாரு. ஆனை தலை மீது யானை கால் சேர்த்தால் வரும் ஒரு மேடு, காதுகள் இரண்டு, கண்கள் இரண்டு, கால்கள் இரண்டு, கையும் இரண்டு அப்படின்னு எழுதியிருக்கும். அதில் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அவருக்கு கண்டுபிடிச்சிடுறாரு. ஏன்னா முன்ன இருந்த புதையலை விட 2 அடிக்கு கீழே போனோம்னா அதை விட 2 மடங்கான புதையல் இருக்குது அப்படின்றத அதோட குறிப்பு. அதை தெரியாமல் மேலே இருந்த புதையலை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க அண்ணன் போயிடுவார். இதை கண்டுபிடிச்ச தம்பி என்ன பண்ணுவாருன்னா, அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு போவார். போய் அவர் தேடி எடுத்த அந்த புதையல் இருந்த இடத்தையும் அவங்க அண்ணன் எடுத்த இடத்த கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு அது மேலும் கீழே 2 அடி தோன்றாரு. அவருக்கு கிடைச்சதை விட 2 மடங்கான புதையல் அவருக்கு கிடைக்கிது. அதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க மனைவி கிட்ட சொல்கிறாரு, அப்பா இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் கண் திறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அவர்கிட்ட இருந்த புதையலை கொஞ்சம் கொஞ்சமாக விற்று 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 அதிக மளிகை கடைகளை ஆரம்பிக்கிறாரு. அந்த ஊர்லேயே அவர் தான் பெரிய பணக்காரு அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் தன்னோட சொத்துக்களையும் தன்னோட பணபலத்தையும் பணமழையே பொழியிற அளவுக்கு அவருக்கு அந்த அளவுக்கு சொத்து பத்துக்கள் சேர்ந்துருக்கும். ஆனால் அவங்க அண்ணன் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அதிக சொத்து பத்து இருக்குது அப்படின்றதுனால சூதாட்டத்தில் தன்னோட வாழ்க்கையில் ஆரம்பிச்சிருப்பார். அந்த மாதிரி இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் உழைக்காமையே சொத்துக்கள் மட்டும் வச்சுட்டே இருந்தால் அது கரையாக தானே ஆரம்பிக்கும். அதை அவர் உழைக்காம நம்ம சொத்துக்கள் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான ஆடம்பர வாழ்க்கையாக வாழ ஆரம்பிச்சிருப்பார். சொத்துக்கள் எல்லாத்தையும் சூதாட்டத்தில் விட்டுருப்பார். அவருக்கு மிஞ்சி இருந்தது வந்து அவரும் அவரோட மனைவி அவரோட பிள்ளைகள் மட்டுமே. மற்ற எல்லாமே அவர் கையை விட்டு போய் நடு ரோட்டில் நின்றுருப்பார். ஆனால் தம்பி வந்து எல்லா சொத்துக்களையும் இருந்தாலும் அடக்கத்தோடும் ஆடம்பர வாழ்க்கை இல்லாமல் தேவையானகளை பொறுத்த வரைக்கும் அவர் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு அப்பையும் உழைச்சிட்டு இருந்ததுனால அவர் சொத்து ஒரு மடங்காக இருந்தது இரு மடங்காக எப்படி அவருக்கு புதையல் கிடைச்சதோ அந்த மாதிரி பெருகிக்கிட்டே போச்சு. அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு செஞ்ச கர்ம காரியம் கண்டிப்பாக அதோட பலனாக இருந்தாலும் சரி, அதனோட பாவங்களாக இருந்தாலும் சரி, அவரை வந்து சேர்ந்தே சேரும் அப்படின்றது இந்த கதை. அண்ணன் என்னதான் தம்பிக்கு துரோகம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அவரோட நல்ல மனசுக்கு அவருக்கு திரும்பவும் அந்த புதையல் கிடச்சிருக்கு. எவ்வளோதான் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் செஞ்ச நன்மைக்கு வந்து அதுக்கு இருந்த நீங்கள் செஞ்ச நன்மையை விட இரு மடங்காக உங்களுக்கு வந்து சேரும். அவங்க அண்ணன் எவ்வளோ தான் ஏமாற்றிட்டு அந்த புதையலை எடுத்துகிட்டு போகணுன்னு நினச்சாலும் அவர் வந்து கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவுக்கு தான் வந்தார். தம்பி வந்து அந்த அளவுக்கு உதவி பண்ணாலும் நம்ம உதவி தான் பண்ணுறோமா இருந்தாலும் நமக்கு கஷ்டங்கள் தான் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவரை செஞ்சு அவர் ஃபீல் பண்ணாரே தவிர நம்ம இதுக்கு மேலே மற்றவங்களுக்கு நன்மையே செய்யக்கூடாதுன்னு எந்த காலத்துலேயும் யோசிக்கல அவர். அதனால் அவருக்கு எப்போவுமே நன்மையே நடக்கும் அப்படின்றது இந்த கதையில் அது நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல்.